இந்த ஃபோட்டோவில் இருக்கவரோட பேர் அகஸ்டோ பினோசெட். இவர் ஒரு சிலியை ரூல் பண்ண dictator. இந்த உலகத்தோட 50 கொடூரமான டிக்டேட்டர்ஸில் இவர் 23வது பிளேஸ்லையும் லார்ஜ் ஸ்கேல் ரெப்ரஷனில் இவர் 8th பிளேஸ்லையும் இருக்காரு. நவம்பர் 25 1915 சிலியில் பிறந்த இவர் 1973 ஆகஸ்டில் சிலி ஆர்மியோட கமாண்டர் இன் சீஃபாக பதவி ஏற்கிறாரு. அதுக்கு அடுத்த மாசமே பிரசிடென்ட்டுக்கு அகைன்ஸ்டா ஒரு மிலிட்ரி கூப்பை நடத்தி பவரை சீஸ் பண்ண நினைக்கிறாரு. பிரசிடென்ட்டை பதவி விலகவும் சொல்றாரு. ஆனா பதவி விலகிறதை விட சூசைட் பண்ணிக்கிறதே மேலுன்னு சொல்லி பிரசிடென்ட் சூசைட் பண்ணிக்கிறாரு. அதுக்கு அடுத்த வருஷம் ஜூன் 27ஆம் தேதி சிலியோட பிரசிடென்ட்டா பதவி ஏத்துக்கிறாரு பினோசெட். சிலியோட கான்ஸ்டிடியூஷன் எல்லாத்தையும் இவருக்கு சாதகமாக மாத்திட்டு ஒட்டுமொத்த பவரையும் இவரோட கைக்குள்ள இருக்க மாதிரி சென்ட்ரலைஸ் பண்றாரு. நியோ லிபரல் ரீஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி பிரைவேடைசேஷன், ஃப்ரீ மார்க்கெட் பாலிசிஸ்ன்னு சொல்லி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து எலைட்ஸை எல்லாத்தையும் இன்னும் பணக்காரங்களாவே ஆக்கிட்டு இருந்தாரு. ஆனா இது எல்லாமே லேபர் யூனியன்ஸ்க்கு பிரச்சனையாக வந்து அமைஞ்சது. இதனால லேபர் யூனியன்ஸ்ல இருந்தவங்க நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க. இவங்க எல்லாத்தையுமே அடக்குமுறைக்கு ஆளாக்குனாரு பினோசெட். இதுல 30,000 பேருக்கும் மேல பயங்கர டார்ச்சர் அனுபவிச்சாங்க. இதுல இறந்து போனவங்களோட கவுண்ட் 3000க்கும் மேல இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல பினோசெட்டால பவரை தக்க வச்சுக்க முடியல. 1990ல அவரோட பதவியை விலகிட்டு திரும்பவும் ஆர்மியோட சீஃபாவே 8 வருஷத்துக்கு பதவி வகிச்சிட்டு இருந்தாரு. 1998ல லண்டன்ல ஹியூமன் ரைட்ஸ் வயலன்ஸ்க்காக இவர் அரெஸ்ட் பண்றாங்க. 2006ல டிசம்பர் 10ஆம் தேதி 91 வயசுல இவர் இறந்து போயிட்டாரு. இவரோட கொடூரமான ஆட்சியில் இறந்தவங்களோட கவுண்ட் 4000க்கும் மேலே இருக்கும். என்னோட அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பற்றி நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.